பத்திரிக்கை சாம்பிள் பிரிண்ட் வாங்க வந்தேன். அது உங்கள்கிட்டையும் கௌசிட்ட அப்படி காட்டி போகலான்னு வந்தேன்.
ஆ மாப்பிள்ள, நீங்கள் கௌசிட்ட பேசிட்டுருங்க, மேலே ஃபோன் அடிக்கிறது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நவீன், என்ன பத்திரிக்கை டிசைன் இது? இது ஒரு டிசைன் வேற, வெக்கமே இல்லாம தூக்கிட்டு வந்திருக்க.
நீ அனுப்பின டிசைன் ரொம்ப காஸ்ட்லி கௌசல்யா, இதுவே நல்ல டிசைன் தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது நவீன். என் வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் பத்திரிக்கைலாம் இருக்கணும். இதை எடுத்துட்டு போயெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீட்ட முடியாது நவீன். முதல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பினேன், பாத்தீங்களா இல்லையா?
ஏன் என்னாச்சு?
அதை எடுத்து ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுலயே என்ன பண்ணணும், யாரை மீட் பண்ணணும் எல்லாமே தெளிவா அனுப்பியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபுல்லா படிங்க. வேணாம், நானே சொல்லிடுறேன். எனக்கு என்விபியில் தான் கேட்ரிங் இருக்கணும். டிஜே அது கூட சேர்ந்து ஈவெண்ட் கூட இருந்தால் ஓகே. அப்புறம் ஸ்டேஜ் டெக்கரேஷன் கிராண்டாக இருக்கணும். நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் சொன்னல, அவங்க தான் எனக்கு மேக்கப் பண்ணணும். இப்போதைக்கு அவ்வளோதான்.
கௌசல்யா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த மண்டபம் ரெண்டு எவ்வளோன்னு தெரியுமா உனக்கு? என்ன கேட்ட எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க தெரியுமா உனக்கு? யோசிச்சு பாரு கொஞ்சம்.
மேரேஜுக்கு ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க. மேரேஜ்னா கிராண்டாக இருக்க வேண்டாமா? அதுவும் இல்லாமல் இப்பெல்லாம் மேரேஜ் பண்ணாதான் நம்மளுக்கு மதிப்பாக இருக்கும்.
தேவைக்கு செலவு பண்ணலாம், இதெல்லாம் ஆடம்பரம்.
லவ் பண்ணும்போது அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்லாம் சொன்னீங்க.
சொன்னா புரிஞ்சுக்கோ.
நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்புறமா எனக்கு கால் பண்ணுங்க.
கௌசல்யா, நீ பேசுனதெல்லாம் கேட்டுதாம்மா இருந்த. என்னம்மா இதெல்லாம்?
ஏன்பா மேரேஜுக்கு பண்ணா என்ன தப்பு?
ஒவ்வொரு காசும் நம்மளுடைய உழைப்பு. இன்னைக்கு இவ்வளோ காசை செலவு பண்ண சொல்றியே, நாளைக்கு இதே காசை அவர் சம்பாதிக்கலைன்னா அவரை மனுஷனா கூட நீ மதிக்க மாட்டேல்ல. உன் கேரக்டர் நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேம்மா.
இல்லப்பா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்காக.
சும்மா நிறுத்துமா. நீ இவ்வளோ ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறையே, அவங்களாம் கல்யாணத்துக்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு கல்யாணத்தை குறை சொல்லிட்டு சாம்பாரில் கத்திரிக்காய் இல்லை, காரக்குழம்பு காரமாக இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நாளைக்கே உனக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. இந்த கடன்லாம் மாப்பிள்ளை தாம்மா கட்டணும். கொஞ்சம் யோசிச்சு பாரு.
கௌசல்யா, உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே இதெல்லாம் வேணும்னு சொல்லு, கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
அப்பா, நான் ஏதோ யோசிக்காம பேசிட்டேன்ப்பா. நவீன், நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான்.
கௌசல்யா, இங்கே மேரேஜை ஆடம்பரம் பண்ண அவசியமே கிடையாது. அதுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் காசு வீணடிக்கிறாங்க, காசை வாங்கிட்டு கடனை மாட்டிக்கிறாங்க. அதெல்லாம் அவசியமே இல்லை. மேரேஜ் நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக பண்ணாலும் திருப்தியாக பண்ணலாம் மேரேஜை.